அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளிலே பக்தி விருத்தி என்கிறதான தலைப்பிலே சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். சில வசனங்களை வேதத்திலிருந்து நாம் வாசிக்கலாம். முதலாவதாக எபேசியர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிங்க. எபேசியர் நான்கு பன்னிரெண்டு.
பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்திவிருத்தி அடைவதற்காகவும் தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படி அப்படி செய்தார்.
ம் ஆ ம் ம் ஆமென். இங்கே வாசித்தோம், கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பக்தி விருத்தி, அதாவது பக்தியிலே ஒரு வளர்ச்சி, விருத்தி என்று சொன்னால் வளர்ச்சியை குறிக்கிறது. நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் அப்படிலாம் நம்ம வாசிக்கிறோம். ஆகவே இந்த பக்தி விருத்தி ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி. இந்த பக்தி விருத்தி எங்கே உண்டாகணும்? சபையிலே உண்டாக வேண்டும். அல்லேலூயா. சபையானது என்ன செய்ய வேண்டும்? பக்தியில விருத்தி அடைய வேண்டும். அல்லேலூயா. சபைன்னு சொன்னா சபையில் இருக்கிறதானே நாம், சபையில் இருக்கிற ஜனங்கள், சபையில் இருக்கிற விசுவாசிகள். சபையில் இருக்கிற விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் என்ன உண்டாகணும்? நாளுக்கு நாள் பக்தி விருத்தி உண்டாக வேண்டும். இந்த சபையை குறித்து நம்ம இங்கே வாசிக்கிறோம். இது கிறிஸ்துவின் சரீரமான சபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை. இதுல பக்தி விருத்தி உண்டாகணும். நம்ம சபைக்கு வர்றோம்னு சொன்னா இந்த வாரத்துல இருந்த மாதிரி அடுத்த வாரத்துல இல்லை. இந்த வாரத்துல இருந்ததை விட அடுத்த வாரத்துல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன வேணும்? ஒரு விருத்தி, ஒரு முன்னேற்றம் அடைய வேண்டும். அதுதான் ஆண்டவரை சந்தோஷப்படுத்துகிற ஒரு சபை. அல்லேலூயா. ஆகவே இந்த பக்தி விருத்தி உண்டாவதுதான் தேவனுடைய நோக்கம். சபையிலே தேவன் நம்ம எதற்காக கொண்டு வருகிறார்? நாம் பக்தி விருத்தி அடையும்படியாக தான் சபையிலே தேவன் நம்ம என்ன செய்கிறார்? வைத்திருக்கிறார், நம்மை அழைத்து வருகிறார். அதற்காக தான் நாம் சபைக்கு வருகிறோம். வேறு எந்த ஒரு நோக்கத்திற்காக அல்ல. தேவன் சபையை வைத்திருக்கிற அல்ல சபையிலே நம்மை கொண்டு வந்திருக்கிற நோக்கத்திலே ஒரு மிக முக்கியமான நோக்கம் நாம் பக்தி விருத்தி அடைய வேண்டும் என்பதற்காக. நாம் வந்துவிட்டு அப்படியே நம்முடைய வாழ்க்கையில எந்த மாற்றமுமே இல்லாமல் கடந்து போவோமானால் நாம் தேவ நோக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்க மாட்டோம். ஆகவே இது கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை. இந்த சபையிலே நாம் எல்லாரும் அங்கத்தினராக இருக்கிறோம். நமக்குள்ளே பக்தி விருத்தி என்ன செய்ய வேண்டும்? உண்டாக வேண்டும். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை கூட வாசிக்கலாம். அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி ஒன்று.
அப்போது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின.
ஆ ம் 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 ஆமீன். இங்கே வாசிக்கிறோம், யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்தாவின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. அல்லேலூயா. இங்கே நாம் வாசிக்கிறோம், அந்த நாட்களிலே சபைகள் என்ன செய்தது? பக்தி விருத்தி அடைந்தது. அது எந்த சூழ்நிலை எழுதப்பட்டது என்று சொன்னால், இது வந்து முக்கியமாக இந்த வசனம் அங்கே எழுதப்படுவதற்கு காரணம் அப்போஸ்தலனாகிய பவுல் எட்டாம் அதிகாரத்தில் நீங்கள் கடந்து வருவீர்கள் என்று சொன்னால் அவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் வாசிங்க. மூன்றாம் வசனம்.
அவன் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்துக்கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கிக் கொண்டிருந்தான்.
ம் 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 ம்
சிதறிப்போனவர்களும் எங்கும் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள்.
ஆ போதும். பாருங்க, இப்போ சபையை என்ன செய்யறான் இந்த சவுல் என்கிற பவுல் என்ன செய்யறான்? பாழாக்கி கொண்டிருக்கிறான். சபை அழித்து சிதறடித்து பயங்கர ஒரு கலக்கத்தை உண்டாக்குறான். எல்லாரும் என்ன செஞ்சாங்க? இந்த சவுலை பார்த்து பயந்து ஓடி ஊரை விட்டு நாட்டை விட்டே என்ன செஞ்சாங்க? ஓடி போனாங்க. அல்லேலூயா. ஊரையும் விட்டு தேசத்தையும் விட்டு எல்லாரும் விலகி போனார்கள். ஆங்காங்கே சிதறினவர்கள் எல்லாரும் சென்று சுவிசேஷம் சொன்னார்கள். அங்கங்கே போய் ஒளிச்சு கிடக்கல. அல்லேலூயா. அவங்க எங்கெல்லாம் போனாங்களோ அங்கெல்லாம் சுவிசேஷத்தை சொல்லி அங்கெல்லாம் சபைகளை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் தான் சவுல் பயங்கரமாக ஒவ்வொரு சபைகளையும் துன்புறுத்த கடந்து போகும்போது சவுலை கர்த்தர் சந்தித்தார். அவன் ரட்சிக்கப்பட்டான், மனம் திரும்பினான், ஞானஸ்நானம் பெற்றான், பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றான், ஆண்டவருக்காக ஊழியம் செய்தான். அல்லேலூயா. அந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்தது. அல்லேலூயா. அப்போ அந்த நாட்களை சபை என்ன செய்தது? பக்தி விருத்தி அடைந்தது. இன்னைக்கு சபையில பக்தி விருத்தி உண்டாகணும். இன்னைக்கு சபைன்னு சொன்னா ஏதோ ஒரு சினிமா தியேட்டருக்கு போற மாதிரி ஆயிருது. நான் இன்னைக்கு சபையில என்ன இல்லை? பக்தியும் இல்லை, பக்தி விருத்தியும் இல்லை. சபைனா வேற ஏதோ மாதிரி ஆயிடுச்சு. சும்மா ஒரு டைம் பாஸ் மாதிரி. சண்டே ஆனா நினைச்சிடும் டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு போனோம், கொஞ்ச நேரம் என்ன செய்யணும்? ஆடணும், பாடணும், நல்ல உற்சாகமா நக்கல் அடிக்கிற பிரசங்கம், அவன்டா இவன்டான்னு பேசுகிற பிரசங்கம்லாம் கேட்டு அப்படியே என்ன செய்யணும்? கைத்தட்டி ஆர்ப்பரிக்கணும். பக்தி இருக்கிற இடத்துல தான் ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே சபை வந்து பக்தி விருத்தி உண்டாக வேண்டும். சபையிலே சபையில வருகிறவருடைய வாழ்க்கை நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். கீழ் நோக்கி அல்ல, மேல் நோக்கி. அல்லேலூயா. அதுதான் தேவனுடைய நோக்கம். அந்த நாட்களிலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கிறோம். அங்கே சமாரியா, யூதேயா, கலிலேயா எங்கும் உள்ள சபைகள் பக்தி விருத்தி அடைந்தது உபத்திரவத்தின் மத்தியிலும். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கை மாறணும். அதுக்கு தான் சபைக்கு வர்றோம், வேற எதுக்காக வரல. நம்முடைய வாழ்க்கை மாற்றுகிற இடம் தான் சபை. நாம் மாறாமலே இருந்தோமானால் நம்மாலே சபைக்கும் தேவனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லேலூயா. அங்கே பதிமூன்றாம் வசனத்திலே வாசித்தோம், பக்தி விருத்தி அடைவதற்காகவே தேவன் சபையை ஏற்படுத்தியிருக்கிறார், சபையிலே ஊழியர்களை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். அல்லேலூயா. இந்த காரியம் எல்லாம் எதற்காக? ஒரு ஆராதனை, பிரசங்கம், ஊழியர்கள், இந்த மாதிரி இடம், இதெல்லாம் எதற்காகன்னு சொன்னா நாம் பக்தி விருத்தி அடையும்படிக்காக. அல்லேலூயா. நமக்கு நேரம் போகணும்னு சொன்னா நிறைய இடம் இருக்கு, சம்பாதிக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குது, ஜாலியா இருக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குதுங்க. ஆனா நம்ம சபைக்கு வர்றது வந்து பக்தி விருத்தி அடைவதற்காக. அங்க சொல்ற சிலரை அப்போஸ்தலராகவும் தீர்க்கதரிசிகளாகவும் சுவிசேஷகராகவும் மேய்ப்பராகவும், இதெல்லாம் எதுக்காகனா கர்த்தருடைய சரீரமாகிய சபை பக்தி விருத்தி அடைவதற்காகவே. அல்லேலூயா. ஆகவே அதுதான் நோக்கம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதை செஞ்சாலும் இப்ப நம்ம காணிக்கை கொடுக்கிறோம்னா அதனுடைய நோக்கம் என்ன? பக்தி விருத்தி அடைவதற்காக. அல்லேலூயா. பக்தி விருத்தி அடைவதற்காக நாம் வந்திருக்கிறோம். அதனால கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கிறோம். அந்த ஒரு நோக்கத்தோடு நாம் சபைக்கு வர வேண்டும். சபைக்கு வருகிற நோக்கம் சரியான நோக்கமா இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் ஒவ்வொரு நாளும் உண்டாகும். அல்லேலூயா. எபேசியர் அதே எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க.
கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம்.
பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாக உண்டாகும்படி பேசுங்கள்.
ஆமென். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். அல்லேலூயா.
நம்முடைய வார்த்தை மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகணும். இப்ப சபையில வர்றோம்னு சொன்னா, சபையில வர்றோம், ஆராதிக்கிறோம், முடிஞ்ச உடனே நம்ம பேசுறோம், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து விசாரிக்கிறோம், சிரிக்கிறோம், நிறைய காரியம் செய்கிறோம். அந்த நேரத்துல நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை எதுவா இருக்கணும்? பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தையான. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதுல நம்முடைய பக்தி பெருகணும். இவ்வளோ நேரம் ஆராதிச்சுட்டு பிரசங்கத்தை கேட்டுட்டு முடிஞ்ச உடனே சும்மா தேவையில்லாத கதையை பேசிட்டு போகணும்னு வைங்களேன், எல்லாமே வேஸ்ட்டு. அல்லேலூயா. எல்லாமே வேஸ்ட்டு தான். ஆகவே நாம் பேசுகிற வார்த்தை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிற வார்த்தை, பயன்படுத்துகிற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில பக்தி விருத்தியை உண்டாக்குற வாழ் வார்த்தையாக மாற வேண்டும். தேவையில்லாத கதை பேசுறது. நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகணும். சும்மா நக்கல் பேசிட்டு, தேவையில்லாத அரசியல் பேசிட்டு, தேவையில்லாத சினிமா கதை பேசிட்டு, கண்ட கண்ட கதையெல்லாம் பேசிட்டு போனோம் அப்படின்னா நம்ம வந்து நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை நம்ம இழந்துட்டு போகிறோம். அதை விட பேசாமல் போகிறது நல்லது. பேசுனா நல்ல காரியம் பேசணும், இல்லைன்னா பேசாமல் போகிறது நல்லது. அல்லேலூயா. பக்தி விருத்தி உண்டாக நாம் பேசணும். நம்முடைய வார்த்தைகள் கெட்ட வார்த்தைன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? கோபம் வந்த உடனே சிலர் என்ன செய்றாங்க, டேஸ் டேஸ் போட்டு திட்டுறாங்களா, அது மட்டும் இல்லை கெட்ட வார்த்தை. ஆண்டவருக்கு பிரியமில்லாத வார்த்தைகள், பேச்சுக்கள் எல்லாமே கெட்ட வார்த்தை தான். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம பேசுற காரியம் நல்ல காரியமா இருக்கணும். அங்க அப்படிதானே வாசிக்கிறோம். பக்தி விருத்தி உண்டாக என்ன செய்யுங்க? நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். இப்ப ஆராதனை முடிச்சிட்டு நம்ம ஒரு காரியம் பேசுறோம்னா அது மற்றவங்களுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவா இருக்கணும். பேசி பேசி ஏற்கனவே பெற்றுக்கொண்ட அந்த பிரசன்னத்தையும் இழந்து இங்கிருந்து போகக்கூடாது. ஆகவே சபை பக்தி விருத்தி உண்டாகுவதற்காகவே தேவன் சபை ஏற்படுத்தியிருக்கிறார். சபையில நம்மை கொண்டு வருகிறார். சபையில நாம் வரும்போது அப்படிப்பட்ட எண்ணத்தோடு தான் நாம் இங்கே என்ன செய்ய வேண்டும்? வர வேண்டும். அல்லேலூயா. அடுத்ததாக ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினொன்று
மேலும் சகோதரரே,
வாசிங்க.
நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள்,
ஆகையால் நீங்கள்
ஆ.
திடனற்றவர்களை தேற்றுங்கள்.
ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரையொருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள்.
ஆகையால் ம் ஆ ம் ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். அல்லேலூயா. அப்ப ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பேசுறோம், பழகுறோம் அப்படின்னா அதுல என்ன உண்டாகணும்? பக்தி விருத்தி உண்டாக வேண்டும்.
நான் பேசுறது நம்முடைய பக்தியை குறைக்கிறதா இருக்கக்கூடாது, பக்தியை அதிகமாக்குறதா இருக்கணும். ஒருவருக்கு ஒருவர் அதை நம்ம செய்யணும். அல்லேலூயா. சபையில போய் முடிஞ்சு நம்ம பிள்ளைங்க நாலு வட்ட பேசுனா அவங்க பக்தி வளரும் அப்படிங்கிற எண்ணம் பெற்றோருக்கு வரணும். அல்லேலூயா. இங்க வந்தும் உலக கதையை பேசிட்டு இருந்தோம்னு சொன்னா அது பிரயோஜனம் இல்லாம போயிடும். இங்க வந்து தேவையில்லாத கதையை பேசணும்னா அது நமக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஆகவே சபையில நம்ம நாலு வாட்டி பேசுறோம் பழகுறோம் அப்படின்னா அது ஒருவருக்கு ஒரு பக்தி விருத்தியை உண்டாக்கும் விதமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? செயல்பட வேண்டும். ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை வாசிக்கலாம். ரோமர் பதினைந்து முதல் மூன்று வசனம்.
அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல்
ஆ நமக்கே பிரியமாய் நடவாமல்
பலவீனருடைய பலவனங்கள் பலவீனங்களை தாங்க வேண்டும்.
ஆ
நம்மில் ஒருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன்.
ம் ம்
கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார்.
ம் ம் ஆமென். நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். அல்லேலூயா. நம்ம எப்படி நடந்தாலும் எதை செஞ்சாலும் அது மற்றவர்களுக்கு என்ன உண்டாகணும்? பக்தி விருத்தி உண்டாகும்படியாக நாம் நடக்க வேண்டும். நமக்கு பிரியமாகவே நாம் நடக்காமல் மற்றவருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக நாம் நடக்க வேண்டும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினேழு.
நீ நன்றாய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறாய், ஆகிலும் மற்றவன் பக்தி விருத்தி அடைய மாட்டானே.
ஆ ம் ம்
உங்களில் எல்லாரிலும் நான் அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன்.
ம்
இதற்காக என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஆ இங்கே வந்து அந்நிய பாஷைகளை குறித்து நான் வாசிக்கிறோம். அந்நிய பாஷை பேசுறது குறித்து அங்கே பவுல் சொல்லுகிறார். அவர் சொல்றார், உங்கள் எல்லாரிலும் நான் அநேகம் பாஷைகளை பேசுகிறேன், ஆனாலும் நான் அப்படி அநேக வார்த்தைகளை பேசுகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் கருத்தோடு நாலு வார்த்தை பேசினா அது மற்றவருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருக்கும். அல்லேலூயா. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், அந்நிய பாஷை வந்து நம்ம அதிகமாக சபையில் யூஸ் பண்ணக்கூடாது, தனிப்பட்ட விதத்தில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. சபையில் யூஸ் பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதாவது அங்கே என்ன, இந்த அதிகாரம் முழுதும் வாசிக்கும் போது அந்நிய பாஷையானாலும் தீர்க்க தரிசனமானாலும் எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே பக்தி விருத்திக்கு ஏதுவாக செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இல்லாத பட்சத்திலே அந்த அந்நிய பாஷை என்னவாக அங்கே கருதப்படுகிறது? இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிங்க.
ஆகையால் சபையர் எல்லாரும் கூட்டமாய் கூடி வந்து எல்லாரும் அந்நிய பாஷை பேசிக்கொள்ளும் கல்லாதவர்களாவது அவிசுவாசிகளாவது உள்ளே பிரவேசித்தால் அவர்கள் உங்களை பைத்தியம்.
ஆ ம் எல்லாரும் அந்நிய பாஷைகளிலே பேசிக்கொள்ளும் போது ஆ ம் ம் அவர்கள் உங்களை பைத்தியம் பிடித்தவர்கள் என்பார்கள் அல்லவா? அல்லேலூயா. ஏன்னா நம்ம பேசுறது உங்களுக்கு புரியாது, அப்ப இவங்களுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களாம் புதுசா வர்றவங்க. அதனால நம்ம எதை செஞ்சாலும் பக்தி விருத்திக்கு ஏதுவாகவே செய்ய வேண்டும். ஒரு பாட்டு பாடினாலும், நம்ம பிரசங்கம் பண்ணாலும், அந்நிய பாஷை பேசினாலும், தீர்க்க தரிசனம் சொன்னாலும், என்ன ஒரு சர்ச்சில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம், ஒரு சண்டே ஸ்கூல் ப்ரோக்ராம் பண்ணுறோம், ஒரு யூத் ப்ரோக்ராம் பண்ணுறோம், எதை செஞ்சாலும் அதில் என்ன உண்டாகணும்? பக்தி விருத்தி உண்டாகணும். அல்லேலூயா. அதுதான் முக்கியமான காரியம். இருபத்தாறாம் வசனத்தை கூட வாசிங்க.
நீங்கள் கூடி வருகிற போது உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான், ஒருவன் போதகம் பண்ணுகிறான், ஒருவன் அந்நிய பாஷை பேசுகிறான், ஒருவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஒருவன் வியாக்கரணம் பண்ணுகிறான்.
உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான், ஒருவன் போதகம் பண்ணுகிறான், ஒருவன் அந்நிய பாஷை பேசுகிறான், ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஒருவன் வியாக்கியானம் பண்ணுகிறான்.
சகோதரரே, இது என்ன?
சகோதரரே, இது என்ன?
சகலமும் பக்தி
சகலமும் பக்தி விருத்திக்கு ஏதுவாக செய்யப்பட கடவுது.
செய்யப்பட கடவுது.
அல்லேலூயா. பாட்டு தானே பாடுறேன், பிரசங்க தானே பண்றேன், அந்நிய பாஷை தானே பேசுறேன், இதுல என்ன தப்பு அப்படின்னு இல்லை. எதை செஞ்சாலும் அதுல பக்தி விருத்திக்கு ஏதுவாக செய்யணும். நம்ம செய்யறதுல ஒருத்தர் என்ன செய்யக்கூடாது, இடறி போகக்கூடாது. அல்லேலூயா. எதை செஞ்சாலும் பக்தி விருத்தி உண்டாகணும் அப்படிங்கிறது தான் இந்த அதிகாரத்துடைய நோக்கம். ஆகவே நம்முடைய சபையில என்ன செஞ்சாலும் எது செஞ்சாலும் அது நம்முடைய வாழ்க்கையில மற்றவருடைய வாழ்க்கையில பக்தி விருத்தியை உண்டாக்க வேண்டும். அல்லேலூயா. ஆகவே சகலமும், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது, சகலமும் பக்தி விருத்திக்கு ஏதுவாக செய்யப்பட கடவுது. நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் பக்தி விருத்தி உண்டாகுதா? அது நமக்குள்ளேயும் உண்டாகணும், மற்றவர்களுக்குள்ளேயும் உண்டாகணும். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தி மூன்று.
எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது.
ம் ம்
எல்லா
ம் ஆமென். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. அல்லேலூயா. பைபிளை நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய காரியம் பொதுவா பைபிளை சொல்லியிருக்கானா இப்படி இப்படிதான் என்ன செய்யல, சொல்லப்படலை. அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டுல இதுதான் சாப்பிடணும், இதுதான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. அல்லேலூயா. சிலர் கேட்குறாங்க, பல்லி சாப்பிடலாமா, பாம்பு சாப்பிடலாமா பாஸ்டர், பன்னிக்கறி சாப்பிடலாமா?
அல்லேலூயா. அப்படிலாம் அங்கே ஒன்றும் போடலை. நமக்கு அது தகுதியா, அது நம்ம சாப்பிட்டா நல்லது தானா, அது நாலு பேருக்கு இடையூறாக இருக்குமா, அதெல்லாம் என்ன செய்யணும், யோசிச்சு பார்த்து நம்ம தான் எடுத்துக்கிடணும். அல்லேலூயா. இப்படி தான் அந்த அதிகாரம் முழுது நீங்கள் வாசிக்கும் போது விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டது சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, சில தண்ணி அடிக்கலாமா தண்ணி அடிக்கக்கூடாதா, சிலர் சொல்லுவாங்க தண்ணி அடிக்கலான்னு பைபிளில் இருக்கு அப்படிம்பாங்க, சிலர் இல்லைம்பாங்க. வட்டி கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? அல்லேலூயா. இப்படியெல்லாம் நம்ம நிறைய என்ன செய்கிறோம், நினைக்கிறோம். இப்போ எது நாம் நம்ம மனசில் என்ன பேசிக்காக வச்சுருக்கோம் அப்படின்னா, எதை செஞ்சாலும் அதில் பக்தி விருத்தி உண்டாகணும். அல்லேலூயா. நம்ம தண்ணி அடிக்கிறதுனால பக்தி விருத்தி உண்டாகுமா என்ன? ஆ? பக்தி விருத்தி உண்டாக போறதில்லை. அல்லேலூயா. அதுதான் நமக்கு. நம்ம ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கோம்னு சொன்னால் ஆண்டவர் வந்து இனி எழுத முடியாது. ஏன்னா நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் என்ன செய்யிட்டே இருக்கு, மாறிட்டே இருக்கு, சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. இந்த ட்ரெஸ் தான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எழுத முடியாது. ஆனால் நம்ம போடுற ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கணும்? ஒழுக்கமாக இருக்கணும். அல்லேலூயா. நான் அடிக்கடி சொல்லுவேன், முக்கியமாக லேடிஸ்க்கு தான் இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப ஒழுக்கம் தேவை. அது உலகமே அதுதான் சொல்லுது. அதே போல் லேடிஸ் தான் வந்து ஒழுக்கம் இல்லாமலும் போடுறது அவங்க தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனில் பாருங்கள், ஒரு ஆம்பளைக்கு வந்து அவன் வந்து பெரிய ட்ரெஸ்லாம் போட வேண்டாம், ஒழுக்கமாக தான் இருப்பான். ஆண்டவர் அப்படி உருவாக்கி வச்சிருக்கிறார். ஆனால் அவனுக்கு ஒரு பேண்ட்டு, ஒரு ஷர்ட்டு, அதுக்குள்ள ஒரு வேஸ்ட் கோட்டு, அப்புறம் அதுக்கு ஒரு டை, அதுக்கு மேலே ஒரு கோட்டு எல்லாம் போட்டு தான் கல்யாணத்தில் நிற்கிறான். ஆனால் பக்கத்தில் நிற்கிற அந்த மணப்பெண் வந்து எப்படி நிற்கிறான்? கழுத்து இல்லாமல், கை இல்லாமல், அசிங்கமாக அவன் ட்ரெஸ் போட்டு நிற்கிறான். எங்கே இது? இன் இந்துஸ் கல்யாணத்தில் இல்லை, கிறிஸ்தவ ஆவிக்குரிய பரிசுத்த மெய் விவாக அழைப்புதல்ல. அல்லேலூயா. சாதாரண விவாகம்லாம் இல்லை. பரிசுத்த நீ மகா பரிசுத்தம் போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணிட்டு மகா பரிசுத்த மெய் விவாக அழைப்பிதழ். அங்கே போனால் நாறிட்டு கிடக்கு. அல்லேலூயா. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அப்போ யார் அதில் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணணுமோ அவங்க நல்லா ரோட்டில் கூட பாருங்க, நான் அதுதான் பார்க்குறேன். ரோட்டில் கூட ஆம்பளை ஒழுங்காக நல்லா பேண்ட்டு போட்டு நல்ல டிஷர்ட்டோ ஏதோ ஒரு ஷர்ட் போட்டுட்டு போகிறான். ஆனால் இந்த பொம்பளைங்க பாருங்க, அசிங்க அசிங்கமாக ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போகிறாங்க.
இது வந்து ஒரு சாத்தானுடைய வேலை. அல்லேலூயா. இப்போ இயற்கையை நமக்கே இது தெரியும். இந்த ஆண்டவர் வந்து நீ லெகின்ஸ் போடாத, நீ முட்டிக்கு மேலே ஸ்கேர்ட்டு போடாத அப்படியெல்லாம் வந்து ஆண்டவர் நினைச்ச மாட்டார், எழுதியெல்லாம் தரமாட்டார். எல்லாம் உங்களுக்கு என்ன வேணாலும் போடலாம், ஆனால் அது வந்து பக்தி விருத்திக்கு எது. அந்த பவுல் வந்து ரொம்ப அழகாக சொல்கிறார். இந்த வசனம் வந்து ஒரு பெரிய கட்டளையாகவோ சத்தியமாகவோ நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வசனத்துக்குள்ள ஆயிரம் அர்த்தம் அடங்கி இருக்கிறது. அல்லேலூயா. இது போல ட்ரெஸ் மட்டும் இல்லை, எல்லா காரியம். நம்ம டிவியை ஆன் பண்ணுறோம், டிவியில் வந்து என்னெல்லாமோ வருது. அப்போ இதெல்லாம் பார்க்கலாம், இதெல்லாம் பார்க்கக்கூடாது. சினிமா பார்க்கலாமா, சினிமா பார்க்கக்கூடாதா? அல்லேலூயா. நகை அணியலாமா, அணியக்கூடாதா? வெள்ளை உடுக்கலாமா, உடுக்கக்கூடாதா? இப்படி நிறைய கேள்விகள் நமக்குள்ள வருது. நீங்கள் எல்லா கேள்விக்கும் இதை பேஸ் பண்ணி இதை பேசிக்காக வச்சு பாருங்க. நம்ம செய்யறது பக்தி விருத்தியை உண்டாக்குறதா இருந்தால் அதை நம்ம செய்யலாம். நம்ம செய்கிற காரியம் நம்ம உடையா இருந்தாலும், நம்ம பார்க்குற ஒரு டிவி ப்ரோக்ராமாக இருந்தாலும், யூடியூப்ல பார்க்குற காரியமாக இருந்தாலும், அது நமக்குள்ளேயும் பக்தி விருத்தியை உண்டாக்கலை அப்படின்னா அதை நம்ம செய்யக்கூடாது. அல்லேலூயா. எத்தனை பேர் சினிமா பார்த்து பக்தியில முன்னேறி இருக்கீங்க? அப்படிப்பட்டவர்கள் அல்லேலூயா சொல்லலாம். அல்லேலூயா சொல்ல முடியாது. பவுல் அதை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறார். இந்த ஒரே ஒரு வசனம் போதும் நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்தில் அது சரியா இது சரியான்னு கேட்டு நம்மளை குழப்பி, மற்றவங்களையும் குழப்பி, நம்ம மற்றவங்களையும் கீழே விழ பண்ணாம நம்ம பைபிளை நல்லா வாசிச்சாலே போதும், ஆண்டவர் நம்ம கூட பேசுவார். அல்லேலூயா. நல்ல பைபிளை யாரும் சரியா வாசிக்கிறதும் இல்லை, தியானிக்கிறதும் இல்லை. சும்மா கடமைக்கு ஒரு அதிகாரத்தை வாசிட்டு போறனால தான் இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம எதுவுமே தெரியாமலே இருக்கிறோம். நல்ல பைபிளை மட்டும் வாசிங்க, உங்க வாழ்க்கையில நீங்க என்ன நடக்கணும்னு சொல்லி எப்படி நடக்கணும்னு சொல்லி தெளிவா அதை நமக்கு சொல்லித்தரும். அல்லேலூயா. ஆகவே இந்த நாளின் சாராம்சம், நம்முடைய சபை, சபையில் இருக்கிற நாம் பக்தி விருத்தி அடைய வேண்டும். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி நாம் பார்ப்போம். ஆமென். சகலமும் பக்தி விருத்திக்கு ஏதுவாய் செய்யப்பட வேண்டும். நம்ம வாழ்க்கையில செய்கிற காரியம், குடும்பத்தில் நடக்கிற காரியம், தனிப்பட்ட ஜீவியத்தில் நடக்கிற காரியம், சபையில் நடக்கிற எல்லா காரியம் எதுவாக இருந்தாலும், ஒரு பாட்டாக இருந்தாலும், ஒரு ஆராதனையாக இருந்தாலும், ஒரு பிரசங்கமாக இருந்தாலும், எல்லாமே பக்தி விருத்திக்கு எதுவாக தான் செய்யப்பட வேண்டும். அதுதான் தேவனுடைய நோக்கம். நம்முடைய வாழ்க்கையில் அப்படி செயல்படுவோம், நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். ஆமே அவாலயமே, தேவனின் ஆலயமே, இயேசுவின் வருகை நெருங்கிடுதே, அவர் பிரசன்னம் விரைந்தேகிடுதே. இயேசுவின் ஆமென், அவர் பிரசன்னம் விரைந்தேகிடுதே. மகிமை மேல் மகிமை அடைந்திடுவோமே, நாம் மறுரூபமாகிடுவோம், மகிமையில் சேர்ந்திடுவோம். மகிமை மேல் மகிமை அடைந்திடுவோம், நாம் மறுரூபமாகிடுவோம், மகிமையில் சேர்ந்திடுவோம் தேவனின் ஆலயமே. ஆமென். நாமே அந்த ஆலயம். மகிமையின் ஆலயமே, நாமே அவ்வாலயமே, தேவனின் ஆலயமே, பரிசுத்த ஆலயமே, மகிமையின் நாமே அவ்வாலயமே, தேவனின் ஆலயமே.